செல்வி ஜெயலலிதா அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன், அதிமுக கூட்டணி வைக்காது என்று அந்த மாநாட்டில் தான்
முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன். இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
பெரிய மாநாடு நடத்துவதற்காக நாங்கள் வந்து திட்டமிட்டோம். அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் செல்வி ஜெயலலிதா அவர்களை போயஸ் கார்டனில் அவர்களை சந்திச்சு அழைப்பு கொடுக்கும்போது அவர்கள் வந்து ஒத்துக்கல. போயஸ் கார்டன்ல இருந்து ஆழ்வார்பேட்டைக்கு ஐயா GK Moopanar அவர்களை சந்திக்க வரும்போது
ஓபிஎஸ் வந்து பாஜக நடத்தின விதத்தை எப்படி பாக்குறீங்க?
2007 ரமலான் மாதம் தொடங்கக்கூடிய நேரத்தில் முஸ்லிம்களுக்கு 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கலைஞர் அவர்கள் அளித்தார்கள்.
நக்கீரன் நேயர்களுக்கு வணக்கம். பொலிட்டிக்கல் பொசிஷனுங்கிற நிகழ்ச்சியை நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். இன்றைய ஆளுமை மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர், பாபநாசம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ஜவாஹிருல்லா அவர்கள். வணக்கம் சார். உடன்குடி அப்படின்னாவே உடன்குடி கருப்பட்டி காஃபி ஃபேமஸ். இங்கே உடன்குடி கருப்பட்டி காஃபி கிடைக்கும்லாம் இருக்கும். இன்னொரு உடன்குடி ஃபேமஸ் வந்து ஜவாஹிருல்லாவா?
உடன்குடி கருப்பட்டி அளவுக்கு நான் பிரபலமானவன் என்று சொல்ல முடியாது. எங்களுடைய ஊர் உடன்குடியில் கருப்பட்டிக்கு பெயர் பெற்றது. காரணம் அங்கே இருக்கக்கூடிய பனை மரங்கள். எங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக எங்களுடைய தாய் மாமா பாதுஷா மிகப்பெரிய ஒரு விவசாயி. அவருக்கு ஏராளமான தென்னை மரங்களும் இருந்தது, பனை மரங்களும் இருந்தது. சிறு வயதில் வந்து அந்த பனை மரத்தில் வந்து பனை ஏறுவதற்காக வருவார்கள்.
உங்களுக்கு பனை ஏறுற பழக்கம்
இல்லை, அது முடியாது, அது இயலாத ஒன்று. அதுக்கென்று தனியான ஒரு தொழில்நுட்பம் இருக்கின்றது என்றே சொல்ல வேண்டும். அப்போ வந்து அந்த பதநீர் ரொம்பவும் சுவையாக இருக்கும். அந்த பதநீரிலிருந்து பிரபலமாக உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது கருப்பு கருப்பட்டி தான்.
கருப்பு
ஆனால் உடன்குடியில் இன்னொரு கருப்பட்டி உண்டு, அது வெள்ளை கருப்பட்டி. கருப்பு கருப்பட்டிக்கும் வெள்ளை கருப்பட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, அந்த பதநீரை அப்படியே அதில் வேறு எந்த இதுவும் கலக்காமல் அதை செய்யும்போது ஒரு வெள்ளை நிற கருப்பட்டி வரக்கூடிய ஒரு இது, அது இன்னும் சுவை கூடுதலாக இருக்கக்கூடிய ஒன்று.
சுவை கூட இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் கருப்பட்டியோடு சேர்ந்து வந்து சில்லு கருப்பட்டி என்று சின்ன வகையில் அதில் சுக்கு இதெல்லாம் போட்டு அதுவும் மிகவும் சுவையானதாக இருக்கும். அதே போல் சிறு வயதில் வந்து உடன்குடி வந்து வெற்றிலைக்கு பிரபலமாக இருந்தது. இப்போது வெற்றிலை கொடிக்கால் கிடையாது. முன்னொரு காலத்தில் வந்து உடன்குடி வெற்றிலை என்பது அதுவும் கருப்பட்டியை போன்று பிரபலமாக இருந்த ஒரு பொருளாக இருந்தது.
பல்வேறு இடங்களுக்கு ஏற்றுமதி.
நிச்சயமாக தமிழ்நாட்டின் பல்வேறு ஊர்களுக்கு போகக்கூடிய ஒரு இது. இந்த கருப்பட்டியிலிருந்து இன்னொன்று செய்வார்கள், அதுக்கு பேர் காவா.
காவா.
ஆமாம், நீங்கள் அரபு நாட்டில் போனால் காவான்னு ஒன்று தருவாங்க.
அது
ஆனால் இதுக்கு வந்து பேர் காவான்னு வச்சுருக்காங்க. கருப்பட்டி அந்த பதநீரை நல்லா காய்ச்சி அதில் வந்து சுக்கு, மிளகாய், மிளகு இதெல்லாம் போட்டு காய்ச்சி அதை வந்து விசேஷ நாட்களில் கொடுப்பாங்க. அதை அருந்துவதற்கு மிக மிக சுவையாக இருக்கும்.
விசேஷ நாளில் மட்டும் கொடுப்பாங்கன்னா அது ஒரு மருத்துவ குணம் உள்ளதா?
அதுக்கு நிச்சயமாக
இப்போ இல்லை, நம்ம விசேஷ நாளில் நிறைய சாப்பிடுவோம் பிரியாணி அது இதுன்னு, அதுக்காக மருத்துவ
அப்படி என்று இல்லை. பொதுவாக திருமணங்கள், அதே போல் சில மார்க்க ரீதியான மத ரீதியான வைபவங்கள் வரும்போது இந்த காவா காய்ச்சி கொடுக்கப்படும். அதுவும் ரொம்ப சுவையாக இருக்கும். உடன்குடி கருப்பட்டி என்பது இன்றைக்கு ஒரிஜினல் கருப்பட்டி உடன்குடியிலேயே கிடைக்குமாங்கிறதே சந்தேகத்துக்குரிய ஒன்றாக ஆகிவிட்டது.
கிடைக்குமாங்கிறது அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னமும் அந்த கருப்பட்டி தயாரிக்கிற இது இருக்குல்ல,
கருப்பட்டி தயாரிக்கிறாங்க, ஆனால் ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அளவுக்கு இல்லை. காரணம் என்னென்னா அந்த பனை ஏறக்கூடியவர்களுடைய வரத்து குறைவாகிவிட்டது. அந்த பனை ஏறக்கூடிய அந்த மக்கள் அவர்களுடைய அடுத்த தலைமுறை அந்த தொழிலுக்கு வரவில்லை. அதனால் இப்போ வந்து நவீன யுக்திகளை பயன்படுத்தி தான் பனையிலிருந்து அந்த பதநீரை எடுக்க வேண்டிய அந்த நிலைக்கு வந்து மாற வேண்டும். சில இடங்களில் மாறி இருக்காங்க, முழுமையாக மாறலை. அதனால் வந்து இந்த பதநீர் உற்பத்தியும் சரி, கருப்பட்டி உற்பத்தியும் சரி, முன்பு ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நிலையில் இன்று இருக்கின்றதா.
அதுக்கு முக்கியமான காரணம் அந்த பணம் ஏறுபவருடைய எண்ணிக்கை குறைஞ்சது தான்.
எண்ணிக்கை குறைந்தது
அதாவது அவங்க அடுத்த தலைமுறை கல்வி கற்று அந்த மாதிரி போயிட்டாங்க.
போயிட்டாங்க. அதுவும் அவங்க உள்ளூர்காரங்க இல்லை, வெளியூர்லேருந்து வரக்கூடியவங்க, குறிப்பாக கேரளாவிலிருந்து வரக்கூடியவர்களாக இருந்தாங்க, அல்லது கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வரக்கூடியவர்களாக இருந்தாங்க. இப்போ அவர்களுடைய அடுத்த தலைமுறை வந்து வேறு நல்ல தொழிலுக்கு சென்று விட்டதுனால இதில் வந்து கொஞ்சம் பற்றாக்குறை இருக்குது.
உங்களுடைய பள்ளி பருவம் உடன்குடி தான்.
அதாவது 2வது வகுப்பு வரைக்கும் தான் வந்து நான் உடன்குடியில் பயின்றேன். அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து யூனியன் பள்ளிக்கூடத்தில், ஊராட்சி ஒன்றிய பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன். அதுக்கு பிறகு என்னுடைய தந்தை, எங்கள் தாத்தா எல்லாருக்குமே வந்து இலங்கையில் தான் வந்து தொழில். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் ஏராளமானோர் இலங்கையில் பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருந்தாங்க. இந்த ஸ்ரீமாவோ சாஸ்திரி ஒப்பந்தம்னு ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு நிறைய பேர் அங்கேருந்து ஊர் திரும்ப வேண்டிய ஒரு சூழல். அப்படி திரும்பிய பிறகு சென்னையில் வந்து கொத்வால் சாவடியில் வந்து வெல்லம், புளி, மிளகாய், அதே போல் எங்கள் ஊர் கருப்பட்டி மொத்த வியாபாரம்.
வியாபாரம்.
அப்போ சென்னைக்கு வர வேண்டிய ஒரு சூழல் ஆகிவிட்டது. நான் 3வது வகுப்பிலிருந்து சென்னை அரண்மனைக்காரன் தெருவில் உள்ள சென்ட் மேரிஸ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளிக்கூடத்தில் அதில் தொடர்ச்சியாக 11வது வகுப்பு வரைக்கும் அங்கே தான் படித்தேன். அப்போ 12வது வகுப்பு +2 கிடையாது, 10+1 + அப்புறம் பியூசி தான், அப்புறம் கல்லூரி.
கிடையாது. அப்போ பியூசின்னு சொல்லுவாங்களே, பியூசி.
அதற்கு பிறகு புதுமுக வகுப்பு சென்னை
பியூசி அப்போ வந்து காலேஜ் லெவலில் சொல்லுவாங்க.
ஆமாம், பியூசி வந்து காலேஜ் லெவலில் தான். அதாவது 11வது வகுப்பு வரைக்கும் பள்ளிக்கூடம். அதற்கு அடுத்து ஒரு ஆண்டு வந்து பியூசி, அது வந்து ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ், அதனுடைய சுருக்கம் தான் பியூசி. அது வந்து கல்லூரியில் சென்னை புதுக்கல்லூரியில் பியூசி படித்தேன். அதற்கு பிறகு அதே சென்னை புதுக்கல்லூரியில் பிகாம் படித்தேன். அதற்கு பிறகு சென்னை பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக கேம்பஸ்லேயே டிபார்ட்மெண்ட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் இருக்குது. அதில் வந்து நான் எம்பிஏ படித்தேன். அதில் இந்த எம்பிஏ பற்றி ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் படிக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது 81, 83 மொத்தமாக சென்னை பல்கலைக்கழகத்தில் 40 மாணவர்கள் மட்டும்தான் எம்பிஏ படிக்கக்கூடியவர்கள்.
வெறும் 40.
வெறும் 40.
ஒரு கிளாஸ் தான், நான் ரெண்டு பேட்ச், இன்னொரு பேட்ச்.
ஒரு ஆமாம், 20 + 2 பேட்ச் இருக்கும். ஒரு பேட்சில் 20, இன்னொரு பேட்சில் 20. இதே போன்று தமிழ்நாடு முழுக்க பரவலாக எம்பிஏ வகுப்பு இருக்கின்றதா என்று கேட்டிங்கன்னா இல்லை.
அப்போ தமிழ்நாட்டுக்கே அதுதானா?
தமிழ்நாட்டில் சென்னை பல்கலைக்கழகத்தில் நான் எம்பிஏ சேர்ந்த ஆண்டில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆரம்பித்தாங்க. அதுக்கு மாதிரி திருச்சியில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இருந்துச்சு. அதே மாதிரி மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இருந்துச்சு, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருந்துச்சு. இந்த பல்கலைக்கழகங்களில் மட்டும்தான் வந்து எம்பிஏ இருந்துச்சு. இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் ஏறத்தாழ 1000க்கு மேற்பட்ட நிறுவனங்கள் எம்பிஏ வகுப்பு நடத்தக்கூடிய ஒரு அந்த காலகட்டத்தில் அது ஒரு ரியல் ப்ரொஃபஷ்னல் கோர்ஸாக.
இப்போ ரெண்டாவது வரைக்கும் உடன்குடி, அதுக்கப்புறம் எல்லாம் இங்கே.
அதுக்கு பிறகு எல்லாமே சென்னை தான்,
இப்போ நீங்கள் சொன்னீங்க குடும்பத்தினர் வந்து அப்பா தாத்தா எல்லாமே வியாபாரம் சொன்னீங்க. குடும்ப பின்னணியில் அரசியல்ல இருந்தவங்க இருக்காங்களா?
யாருமே இருந்தது கிடையாது.
நீங்க தான் முதல்ல.
நான் தான் முதல்ல.
அது எப்படி கல்லூரி பருவத்தில் அரசியல் ஆர்வம் வந்ததா?
கல்லூரி பருவத்திலேயே வந்து அரசியல் என்று சொல்வதை விட சமூக அக்கறை, பொது வாழ்க்கைக்கு வரணும் அப்படிங்கிறது வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு பொது வாழ்க்கைக்கு வரலை.
பொது வாழ்க்கைக்கு வரணுங்கிற
நாங்கள் சென்னையில் மண்ணடியில் வாழ்ந்து வந்தோம். செம்புதாஸ் தெருன்னு ஒரு தெரு இருக்கும், அதோடு சேர்ந்து சௌரிமுத்து தெரு எங்கள் வீடு இருந்துச்சு. அங்கே வந்து ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலில் குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, இன்றைய தூத்துக்குடி, அன்றைய திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு சொற்பயிற்சி மன்றம் ஆரம்பித்தோம். ஒவ்வொரு சொற்பயிற்சி மன்றம் ஒவ்வொரு வியாழக்கிழமை இரவும் சொற்பயிற்சி எடுத்துக்கிறது, அது பேசுகிறதுக்கு பழகிறது.
சொற்பயிற்சி, அது அதில் என்ன நடக்கும்?
ஒவ்வொரு தலைப்பை கொடுத்து அந்த நேரத்தில் நடைபெறக்கூடிய பேச்சுக்கலையை படிக்கக்கூடிய, அதோடு நாங்களே வந்து மாணவர்களுக்கு அரபி மொழி, திருக்குரான் படித்து கொடுப்பது, இது போன்ற மார்க்க கல்வியை போதிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தையும் ஏற்படுத்தணும்.
பேச்சுக்கலை வழக்கு
அதை சார்ந்தவங்க அந்த பகுதியில் இருந்தவங்க எல்லாருக்கும் வியாழக்கிழமை இரவில் இந்த சொற்பயிற்சி நடக்கும். இப்படியாக ஒரு சூழலில் தான் வந்து 1979 உங்களுக்கு தெரியும், அன்று USSR, United Soviet Republic, அது வந்து ஆப்கானிஸ்தானை வந்து ஆக்கிரமிக்குது. அப்படி ஆக்கிரமிக்கும் போது 1979 அப்போது நான் சென்னை புதுக்கல்லூரியில் பிகாம் முதலாண்டு படித்து கொண்டிருந்தேன். அப்போ இந்த ஆக்கிரமிப்பை கண்டித்து மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து இங்கு இருந்த சோவியத் யூனியனுடைய ஒரு தூதரக அலுவலகத்தை முற்றுகையிடக்கூடிய ஒரு போராட்டம்னு அறிவித்தாங்க. ஸோ இது ஒரு பெரிய ஒரு ஆக்கிரமிப்பு போகிற USSR நடத்தி இருக்கிறது. அதை கண்டித்து நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் நாமும் பங்கு கொள்ளணும்னு புதுக்கல்லூரி மாணவர்களாக நாங்கள் வந்து பங்கு கொண்டோம். அது வந்து ஒரு மாணவர் இயக்கம், இந்திய மாணவர் இஸ்லாமிய இயக்கம் நடத்திய ஒரு போராட்டம். அதிலிருந்து அந்த இந்திய மாணவர் இஸ்லாமிய இயக்கத்தோடு எனக்கு நெருங்கிய தொடர்பு வந்து மாணவர் இயக்கத்தில் வந்து முதல்ல சாதாரண உறுப்பினர், அப்புறம் சென்னை மாவட்ட தலைவர், அப்புறம் அந்த மாணவர் இயக்கத்தினுடைய தமிழ்நாடு தலைவர், அதுக்கு பிறகு அதனுடைய எல்லாம் கல்லூரி காலத்தில், கல்லூரி MBA படிச்சுட்டு அந்த காலகட்டத்திலேயே அதனுடைய அகில இந்திய தலைமை ஆலோசனை குழு உறுப்பினர், இப்படியாக அந்த பணிகள் போச்சு.
இதெல்லாம் கல்லூரி காலத்திலேயே
அந்த மாணவர் இயக்கத்தில் 30 வயசு வரைக்கும் தான் இருக்க முடியும். அதுக்கு பிறகு அந்த அமைப்பில் தொடர முடியாது மாணவர் அமைப்பில்.
மாணவர் அமைப்பில். ஆனால் மாணவர் அணியில் இங்கே 50 வயசு வரைக்கும் இருக்கிறாங்களே எல்லா கட்சியிலையும்.
ஆனால் அது ஜென்யூன் ஒரு மாணவர் இயக்கம்ங்கிற அடிப்படையில் 30 வயதிற்கு உட்பட்ட மாணவர்கள், அது மாணவர் பருவத்தை தாண்டி இருந்தாலும் 30 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு திட்டத்தோடு செயல்படக்கூடிய ஒரு மாணவர் இயக்கமாக இருந்துச்சு. அந்த மாணவர் இயக்கத்தில் இருந்த போதே நான் வந்து தமிழ்நாடு முழுவதும் பயணம் செஞ்சுருக்கேன், இந்தியா முழுவதும் பயணம் செஞ்சுருக்கேன், பல்வேறு மாநிலங்களுக்கு பயணம் செஞ்சுருக்கேன். இப்படியாக தான் வந்து என்னுடைய இந்த பொது வாழ்வுங்கிறது தொடங்கி அப்படியே சென்று கொண்டது.
அப்படியே போச்சு. எல்லா அமைப்புகளும் கடந்த காலங்களில் வந்து தேர்தல் அரசியலுக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அமைப்பு ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் தேர்தல் அரசியலுக்கு வந்துடுறாங்கல்ல.
ஆமாம், அது உண்மைதான், அதை நான் வந்து மறக்கலை. தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகமும் வந்து தொடங்கும்போது நாங்கள் வந்து தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் யாருக்கு வாக்களிக்க கூடாது அப்படிங்கிறத சொல்லுவோம். ஆனால் நாங்கள் தேர்தலில் போட்டியிட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோடு தான் நாங்கள் ஆரம்பித்தோம்.
அது ஏன் மாற்ற வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது என்றால் ஒரு எஃபெக்டிவ் ரெப்ரசன்டேஷன் வந்து இல்லை. இப்போ அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் அழுத்தம் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழல். அரசியல் அழுத்தத்தை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் கொடுத்தது என்பதும் உண்மை. 2006 சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற போது திமுக அணிக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்தோம். அந்த ஆதரவு கொடுக்கறதுக்காக வேண்டி நாங்கள் வந்து அன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்களை சந்தித்து பேசினோம். அப்போ நாங்கள் அரசியல் கட்சி இல்லை. அப்போ வந்து முஸ்லீம் லீக்குக்கு நீங்கள் இடம் கொடுக்கணும் அப்படின்ட்டு அழுத்தமாக சொன்னோம். அப்போ எங்கள்கிட்ட தான் சொன்னார், சன்னும் மூணும் அப்படின்னு சொன்னார். சன்னுன்னா சூரியன் சின்னத்தில் 3 இடங்கள் கொடுக்குறேன்ட்டு 2006 அந்த மாதிரி முஸ்லீம் லீக்குக்கு கொடுத்தாரு. 2007 ஒரு டெல்லியில் ஒரு மிகப்பெரிய பேரணியை தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தினோம். அந்த பேரணியினுடைய பின்னணி என்னன்னா, இடையில ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி யூபிஏ ஆட்சி வந்தது. அதுக்கு முன்னாடி அதே 2004 நாங்கள் வந்து தஞ்சாவூரில் அந்த தேர்தலுக்கு முன்பாக ஒரு பெரிய பேரணியை அகில இந்திய அளவில் இடஒதுக்கீடு தரணும்னு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தினோம். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி வந்துச்சு. நீதியரசர் சச்சார் தலைமையில் ஒரு குழுவை போட்டாங்க. நீதியரசர் ரங்கநாத் மிஸ்ரா தலைமையில் இன்னொரு குழுவை போட்டாங்க. அந்த குழுவும் பரிந்துரை கொடுத்தது. அந்த பரிந்துரையில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு தரணும் அப்படிங்கிறது அந்த சுருக்கமாக சொல்லலாம் பரிந்துரை. ஸோ அந்த பரிந்துரை நிறைவேற்ற வேண்டுங்கிறதுக்காக வேண்டி டெல்லியில் நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு பேரணியை இங்கேருந்து தமிழ்நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையில் சென்று, டெல்லியில் உள்ளவங்க இங்கே தமிழ்நாட்டிலிருந்து ரயிலில், ஆமாம், பல ரயில்கள் சென்று அந்த பெரிய போராட்டத்தை நடத்தினோம்.
ஒரு ட்ரெயின் பூரா.
அதனுடைய விளைவு தான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அகில இந்திய அளவில் இந்த ஓபிசிக்கான 27 விழுக்காடு இடஒதுக்கீடில் 2.5 விழுக்காடு இதர பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள்.